Hello guys, so இது ஒரு டே இன் my life தான். ஸோ மார்னிங் என்ன நடந்துச்சுன்னு ஒரு கிளிப் பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து என் அண்ணா வந்து பையனுக்கு ஒரு வாக்கர் கொடுத்துட்ருந்தான், அண்ணாவோட பொண்ணுக்கு வாங்கினதுன்னு. அது ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. ஸோ அது வச்சுருந்து வேஸ்ட்டு தாண்டி ஆகுது, நீ பையன் கூட வாக்கிங் போகும்போது எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருந்தான். அந்த அப்பா கொண்டு வந்திருந்தாங்க. நேற்று விலாகில் பார்த்துருப்பீங்க சிலிண்டர் தீர்ந்துருக்கோன்னு. ஸோ அது சிலிண்டரும் வாங்கிட்டு வந்துட்டாரு. ஸோ இந்த வாக்கர் வந்து அவனோட அவனுக்கு வந்து இது வேல்யூவே தெரில. Love லேப்லேருந்து வாங்கி வச்சுருக்கான் பத்தாயிரம் ரூபாய்க்கு. ஸோ அதை எனக்கு கொடுத்துருடா அப்படின்னு சொல்லி கேட்டேன், அவனும் கொடுத்துட்டான். ஸோ சிலிண்டர் வந்ததுக்கப்புறமா மார்னிங் வந்து நல்லா முருகலாக நெய் தோசை போட்டு தான் சாப்பிட்டேன். எனக்கு தோசையை விட இந்த நெய் தோசை தான் ரொம்ப பிடிக்கும். நெய் ஆட் பண்ணால் எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் நிறைய பேர்த்துக்கு நெய் பிடிக்காம இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் சாப்பிடும்போது அப்பா வந்து அந்த கேப்பில் பையனை பார்த்துக்கிட்டாரு. அவருக்கு அதிகமாக அவர் தூக்கினதில்லை, ஆனால் அவர் தூக்கினா இவன் அமைதியாயிடுவான். அதனால் சமத்தாக இருந்துட்டான். அப்புறம் இந்த வீடு காலி பண்ணி நாங்கள் வரும்போதோ இல்லை வெக்கேட் பண்ணும்போது க்ளீன் பண்ணும்போதெல்லாம் நிறைய பொருள் வேஸ்ட்டாக இருந்துச்சு. வீட்டுக்கு பின்னாடியே ஒரு பழைய பாத்திர கடையில் போய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்து இருந்து போர் அடிக்குது. ஜஸ்ட்டு வீட்டிலேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். சரி அப்படின்னு சொல்லி காத்தாட பையனையும் தூக்கிட்டு போயிருந்தோம். ஆனால் ஃபுல் கவர்டாக தான் இருக்குது. அதனால் யாரும் எதுவும் கமெண்ட் பண்ணாதீங்க பத்திரம்னெல்லாம். ஸோ நாங்கள் போட்ட பொருள் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போச்சு டோட்டலாக. அதுக்கு வந்து இந்த பாத்திரம் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் வந்துச்சு. சரி பெரிய பாத்திரமாக எடுக்கலாம், மீன் குழம்பு அந்த மாதிரி வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அந்த அண்ணா கடையில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். இதே வீட்டில் வந்து பழைய பாத்திரம் எடுத்துகிட்டு போகிறவங்க வந்து ரொம்ப லோ ப்ரைஸுக்கு தான் எடுப்பாங்க. அண்ட் கலெக்ஷனே இருக்காது, பாத்திரம் எதுவுமே இருக்காது. இங்கே வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. நல்ல வேளை நேரில் வந்தோன்னு ஆயிடுச்சு. சரி ஒரு கிலோ மீன் குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இந்த பாத்திரம் தான் நான் சூஸ் பண்ணேன். ஸோ பெருசாக எடுத்தனால நாங்கள் போட்ட பைசா ஃபோர் ஹண்ட்ரட்னா அதை விட ஒரு நைன்ட்டி ருபீஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ரெண்டு பாத்திரம் நாங்கள் எடுத்திருந்தோம். ஒன்று வந்து எனக்கு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மூடியோடு எடுத்திருந்தோம். அண்ட் வந்து பாட்டி வீட்டில் வந்து இந்த டீ வைக்கிற பாத்திரத்தை வந்து என் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதனால் சரி பழசே கொடுக்குறதுக்கு பதிலாக புதுசு கொடுக்கலான்னு கொடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா தேக்கு இலை பறிக்க போயிருக்கோம். பின்னாடி ஒரு தேக்கு மரம் இருந்துச்சு. தேக்கு இலை நிறைய பேத்துக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சும் போது ஒரு மாதிரி பிளட் ரெட் ஆகும். அது போட்டால் எல்லா புண்ணும் ஆறிடும்.
ஸோ கேபிஒய் பாலாவோட ரீசெண்ட் வீடியோ, அம்மா பையன் பயந்துட்டாம்மா. ரீசெண்ட் வீடியோ வந்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம் இன்ஸ்டாகிராமில். ஒரு ஆக்டருக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால அவர் வந்து அந்த ஃபண்டு கொடுக்க போயிருப்பாங்கல்ல, அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கு எங்கள் அம்மா ஒன்று சொல்கிறாங்க பாருங்கள்.
சொல்லுங்கம்மா. பரவாயில்ல, பாலா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு
ம். இல்ல. அதுதான் பாலா பாவம் கஷ்டப்பட்டு அவர் இருந்த இது எப்படி பாலா சம் அது என்ன சொல்றது, திறமை ஆகல, கையால ஆகல.
சம் கரெக்டாக ஃபஸ்ட் டைம் சொன்ன மாதிரி சொல்லுமா. பாலா எல்லாம் கஷ்டப்பட்டு காசு சம்பாரிச்சு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க.
ம்.
நமக்கெல்லாம் நமக்கெல்லாம் கஷ்டப்பட்டாலும் லைக் ஆச்சு கொடுப்போம்.
நம்ம நம்மளால முடிஞ்ச என்ன பண்றது, அவருக்கு லைக் ஆச்சு கொடுப்போம்.
நம்மளால கஷ்டப்பட்டாலும் சம்பாதிக்க முடியல பாப்பா.
ம். ஆமா.
நம்ம நம்மளால முடிஞ்சது என்ன, லைக் பண்ணி ஷேர் பண்ணணும்,
ஷேர் பண்ணலாம். அதுல வர்ற காசையும் அவரு உ- உதவி பண்ணுவார்ல, அந்த மனசு சமாதானம் நமக்கு கிடைக்குமல்லப்பா.
உதவி பண்ணுவார்.
அதை வச்சு பண்ணு, பத்து லைக்கு போடமோ சிவனேன்னு.
ஒரு லைக் தான் போட முடியும்.
நல்லா இருப்ப பாலா. இனி நிறைய பேரோட ஆசீர்வாதம் உங்க குடும்பத்துக்கு கிடைக்கட்டும். நீங்க இனி நிறைய பேருக்கு உதவி பண்ணுங்க.
உங்களோட பரம்பரை, உங்க வம்சாவளியில வர எல்லாருக்குமே.
எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஆமா. இது எனக்கு எனக்கு அந்த ஆக்டரை பார்க்கும்போது ரொம்ப ம், எனக்கு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சங்கட்டம் ஆயிடுச்சு.
ஏன்னா நம்ம பண்றது தான் நம்ம ஃபியூச்சர், நம்ம ஜென்ரேஷனுக்கு வரும். ஏன்னா எங்களுக்கு அவரோட அந்த லிப்ஸ் இருக்குல்ல, எங்க அம்மாக்கு அவரோட லிப்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோடது. ம்.
அவரா இவருன்னு பார்த்ததுமே எங்க அம்மானால அக்செப்ட்.
எனக்கு கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. எனக்கு ரொம்ப சங்கட்டமாக போச்சு. எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. பண்ண முடியலன்னு சொல்ல முடியாது. அது நீங்கள் அப்படியே குறைச்சக்கூடாதுன்னு நீங்களாம் சொல்லுவீங்க, கரெக்டு தான், இல்லைங்கிற. அதனால் இப்போத்த நிலைமைக்கு எங்களால் எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலை தான். ஆனால் நீங்கள் நல்லா இருக்கீங்க, நல்லபடியாக பண்ணுறீங்க, அதுக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இனியும் நல்லா நீங்கள் வரணும்.
அதுக்கப்புறமா நான் பாதி வீடியோ எடுத்திருந்தேன், அது எல்லாத்தையும் எடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி தம்ப்நெயில் எடிட் பண்ணணும். அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லேருந்து எல்லாமே கொடுக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. அண்ட் வந்து கொஞ்சம் நோட் பேடில் வந்து டு டூ லிஸ்ட்டெல்லாம் போட வேண்டியது இருந்துச்சு, அது எல்லாமும் போட்டுட்டேன். அண்ட் லேப்டாப் ரொம்ப நாளாக நான் ஓப்பன் பண்ணல, ஸோ அதனால் அதை அப்டேட்டும் பண்ணுற வேலை இருந்துச்சு. மொத்தமாக அப்டேட் பண்ணிட்டேன். சில விஷயம்லாம் ஃபோனில் தெரியாததெல்லாம் லேப்டாப்பில் தான் தெரியும். அதாவது பிக் ஸ்க்ரீன் மாதிரி இருக்கும்ல ஃபோனை கம்பேர் பண்ணும்போது, அதனால அதில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ ஃபைனலாக அப்லோட் பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் ஆகிடுச்சு. அதை நீங்கள் நேற்றே பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. ஸோ நான் இன்றைக்கி எடுக்கிறது நாளைக்கு அப்லோட் பண்ணுறது அந்த மாதிரி தான். ஸோ இடையில எங்கள் அம்மா என்ன கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள், தொட்டதுமே இந்த பாதாமிக்காய் விழுந்துருச்சான். ஸோ நீங்கள் இதெல்லாம் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கீங்களா கல் கொட்டின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு ரொம்ப தூக்கம் வந்துச்சு, நெய் தோசை சாப்பிட்டனால தூங்கிட்டேன். எந்திரிச்சு பார்க்கும்போது பையனை குளிக்க வச்சுட்டு இருந்தாங்க அம்மா. குடு குடுன்னு ஃபோன் எடுத்துகிட்டு போய் ஒரு கிளிப் எடுத்துட்டேன். ஸோ என் பையன் குளிக்கும்போது அன்மியூட் கூட பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். சமத்தாக இருப்பான், அழவே மாட்டான். அவனுக்கு தண்ணினா அவ்வளோ பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் நானும் குளிச்சுட்டு வந்துட்டு ஸோ மஷ்ரூம் வாங்கி வச்சது இருந்துச்சு, அதனால் மஷ்ரூம் பிரியாணி போடலான்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக வீடு சுத்தமாக அந்த சிலிண்டர் இல்லாதப்போ எதுவுமே கிச்சன் ரூம்குள்ளேயே வரல, கந்தரகோலமாக கிடந்துச்சு. அது ஓரளவுக்கு நீட் பண்ணி அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டேன். ஸோ நான் வந்து பிரியாணி எதில் பண்ணுவேன், இன்றைக்கி வந்து நான் பாஸ்மதி ரைஸ் தான் ஊற வச்சுருந்தேன். அதனால் பிரியாணிக்கு வந்து நான் இண்டஸ் வேலையிலேருந்து இந்த ஒரு பாட்டு தான் எடுத்திருந்தேன். ப்ரமோஷன்லாம் இல்லை, இது சரியான அடிகனமான பாத்திரம், தூக்கும் போதே செம்ம வெயிட்டாக இருக்கும். ஆனால் அடி பிடிக்காது, பிரியாணி ப்ராப்பராக வரும் உதிரி உதிரியாக. ஃபைனலில் நீங்கள் பாருங்கள். ஸோ நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இண்டஸ் வேலையோட பிக்கஸ்ட் ஃபேன் நான். ஏன்னா பாத்திரம்லாம் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணுங்கள்.
என்னடா பண்றீங்க குஞ்சுமணி?
சொல்லு, Love யூடா. ஐயோ என் புள்ள தொலாவுது. சொத்து சொத்து அம்மா வந்துட்டேன். அம்மா இங்கே வீடியோ காமிச்சிட்டு இருக்கிறேடா முத்தே. அம்மா வீடியோ காமிச்சு என் பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்கிறேன். Love you சொல்லுங்க. முத்தா மிஸ் you.
So ரீசெண்டாக என்னோடய டே இன் my life Vlogல வந்து நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுத்தது பார்த்துருப்பீங்க. ஏன் ரீசன்னா இதுதான். அடிக்கடி ஆர்ஆர்ஓ சவுண்டு கேட்கும், அப்புறம் பக்கத்தில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு அந்த சவுண்டு கேட்கும். ஸோ நிறைய சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அதனால தான் நான் வந்து வாய்ஸ் ஓவரே போயிட்டேன். ஆனால் அது கொஞ்சம் போரிங்காக தான் இருக்கும். அண்ட் எனக்கும் நிறைய டேக் எடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, இது வந்து டோட்டலாகவே நான் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக கால் கிலோ இஞ்சி கால் கிலோ பூண்டு ரெண்டும் ஈக்குவலாக எடுத்து மிக்ஸ் மிக்சியில் போட்டு லைக் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் then வந்து இது வந்து இப்போ சமையலுக்கு. அதுக்கப்புறம் தக்காளி, mushroom and some basmati rice ரெண்டு டம்ளர் நான் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவும் தேவைப்படாது. ஆ கேர்டும் கேர்டும் அதுக்கப்புறம் வந்து லெமன் வேணும்னா லெமன் அது வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது, அதை எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் என் ஆத்துக்கார் வந்துட்டார். இன்றைக்கி என்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பார்ப்போமா. ஸோ கண்டினியூஸாக எல்லா வீடியோவிலும் காட்டலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து பானிபூரி தான். ஸோ என்னன்னே தெரியல, மார்னிங்லேருந்து ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்டான்லி வந்தோன்னா கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு.
I am back.
நான் ஒரு பைத்தியம், எல்லா கோவத்தையும் அவன் மேலே தான் காட்டுவேன். வந்ததுமே திட்டி அமுச்சிட்டேன். அதுக்கப்புறம் மனசு கேட்காம திரும்ப கூப்பிட்டேன். கூப்பிட்டுட்டு என்னால் அவனை ஹேண்டில் பண்ண முடியாமல் நான் பாட்டுக்கு ஹக் பண்ணிட்டேன். அவனுக்கும் தெரிஞ்சிருச்சு இவளுக்கு ஏதோ லோவாக இருக்கா, ஏதோ ஒன்று மனசு சரியில்லை அப்படின்னு. அவனும் கம்முன்னு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டான். அது ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி ஹக் பண்ணும்போது. இப்போன்ட்டு இல்லை, நாங்கள் Love பண்ணும்போதுலேருந்து எனக்கு ஏதாச்சும் கிளாஸ்லேயோ இல்லை ஸ்கூல் காலேஜ் எதில் கொஞ்சம் ஒரு மாதிரி சேடாக இருந்தாலும் அப்செட்டாக இருந்தாலும் அவன் புரிஞ்சுக்குவான். புரிஞ்சோன்னே நான் என்ன திட்டினாலும் வாங்கிக்குவான். கேட்குறக்கு வந்து செல்ஃபிஷாக தான் இருக்கும். பட் என்ன பண்ணுறது, எனக்குன்னு இருக்கிறது அவன் தானே. அதனால நான் திட்டுவேன், அதுக்கப்புறம் நானே கொஞ்சிடுவேன். ஒரு ஃபியூ மினிட்ஸுக்கு நீங்கள் வந்து மியூட் பண்ணாமல் கேட்டு பாருங்கள். வாய்ஸ் ஓவர்லாம் எதுக்குங்க, உங்களுக்கு பார்த்தாலே அந்த ஒரு பாண்டிங் தெரியும்.
அச்சோ
Yummy.
இப்போ
என் வீடு எடுக்கும்போது இப்படி தான் ட்ரெஸ் போட்டு நின்றுருப்பாங்களா?
ஏன் என்ன தெரியுது?
என்ன ஏன்னா எதுக்கு இப்படி ட்ரெஸ் போட்டிருக்க?
என்ன தெரியுது? ஏதாவது தெரியுதா?
உன்கிட்ட பேசினா சண்டை வந்துடும்.
ஏதாவது தெரியுதா?
அதை இப்படி தான் நீட்டாக நீ இப்படி தான்
ஏதாவது தெ
கரெக்டாக கேமராக்கு ஆப்போசிட்டில் வரணும். நல்லா இருக்கு. சரி போதும் போதும். நான் ஒரு டைம் பண்ணேன், நீ ஒரு டைம் பண்ண.
வேணாம்.
சரி குப்பையில் போடலாமா? வேணும் வேணுமா?
முனிமா முனிமா, என் பையன் இன்னைக்கு கனவுல என்ன தெரியுமா கேட்டான்?
ம்.
அப்பா அப்பா நீ என்ன எகிப்துக்கு போனியா அப்படின்னா. ஏன்டா மாவனே அப்படின்னு கேட்டான்.
இதே போதும்டா, அந்த இதை நான் பார்த்துட்டேன் ஆல்ரெடி. போது, ரொம்ப கிளறாத, நீ ரொம்ப கிளறாத.
ஏன் ஏன்டா மாவன் ஏன்டா மாவனே அப்படின்னு கேட்டா.
மம்மிய
இன்னைக்கு காலையில் இல்லை இங்கே வா, இன்னைக்கு காலையில் ஒரு கனவுல அப்பா அப்பா அப்படின்னா ஏன்டா அப்படின்னா, நீ எகிப்துக்கு இது வரைக்கும் போயிருக்கியாப்பான்னு கேட்டேன் கேட்டான். ஏன்டா மகனே அப்படின்னு கேட்டதுக்கு, அப்புறம் எங்கேருந்துப்பா இந்த மம்மியை பிடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறானா.
மீம்ல வந்த காமெடி சுட்டுட்டான்.
ஸோ அப்படியே பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்னேன்ல, இண்டஸ் வேலையிலேருந்து வாங்கினா நல்லா அடிகனமாக இருக்கும் அண்ட் குவாலிட்டியாகவும் இருக்கும். நிறைய ப்ராண்ட்லேருந்து அடிகனமாக இருக்கும். பட் எனக்கு இண்டஸ் வேலை ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ பிரியாணினா பர்ஃபெக்டாக வந்திருக்குல்ல, அண்ட் டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருந்துச்சு. அது ஆப்வியஸாக உங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து மரவள்ளி கிழங்கு வந்து சுட்டிருந்தாங்க அடுப்பில். இது வந்து லாக்டேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இது ஒரு பீஸ் எடுத்துகிட்டு நாங்கள் பாட்டுக்கு ஜிவி அண்ட் சைந்தவி மேம் இவங்களோட கான்சர்ட்டெல்லாம் பார்த்துட்டு நைட் எப்பவும் போல் விளையாண்டுட்டு எங்களோட டேவை முடிச்சுக்கிட்டோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. Bye guys.